தோழர்களே, பயிற்சி முகாமுக்கு இந்த பயிற்சி முகாமுக்கு பெரியாரை பற்றியும் பெரியாருடைய கொள்கைகளை பற்றியும் அவருடைய இயக்கத்தை பற்றியும் தெரிந்து கொள்வதற்காக ஏராளமான புதிய இளைஞர்கள் இங்கே வந்திருக்கீங்க. இங்கே பேசப்படுகிற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சில பேருக்கு ஏற்கனவே இதை பற்றி தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு பையன்களுக்கு என்ன அப்படிங்கிற விஷயமே எல்லாமே புதுசாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால இது ஒரு அடிப்படையான ஒரு ஆரம்ப பள்ளி, வந்து முதல் வகுப்பில் போய் நம்ம ஒரு சமுதாயத்தை பற்றி சமூகத்தை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிற ஒரு முதல் வகுப்பில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற பற்றியான ஒரு அடிப்படையான சில விஷயங்களை மட்டும் இப்போ நம்ம கலந்து பேச போகிறோம். இதில் பெருசாக நீங்கள் பெரிய புள்ளி விவரங்கள், வருஷங்கள், குறிப்புகள் இதெல்லாம் நீங்கள் எப்போ வேணாலும் படித்து நீங்கள் அந்த புள்ளி விவரங்கள் விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். அந்த புள்ளி விவரங்களும் வருஷங்கள் இவைகளுக்கெல்லாம் எண்ணிக்கை எண்ணு அப்படிலாம் போய் மனசில் பதிய வச்சுட்டு இருந்தோம்னா நம்ம என்ன பேசுகிறோங்கிற கருத்து அப்படிங்கிறது அது பதியாமல் போயிடும். அதனால் அது பெரிய முக்கியமான ஒரு விஷயமே இல்லை. அதை நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் புத்தகத்தில் நீங்கள் ஆர்வம் வந்ததுன்னு சொன்னால் அதை படித்து அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ முதல்ல எனக்கு இங்கே என்ன பேசுறது சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், பெரியார் அப்படிங்கிறது தான் அவரை பற்றி ஒரு அறிமுகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பெரியார் அப்படிங்கிற ஒரு பேர் எப்படி மக்களால் அல்லது கிராமத்தில் இருக்கிற மக்களால் ஊர்களால் இந்த பெரியார் அப்படின்னு சொன்னால் யார், அவர் எப்படி அறிமுகப்படுத்துகிறாங்க, அவங்க யார்? அது சில பேர் பெரியார் அப்படின்னா யாருன்னு தெரியாதவங்க கூட நிறைய பேர் இன்னும் இருக்கிறாங்க. ஒரு 50 60 வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு யாரை கேட்டாலும் பெரியார்னா சொல்லுவாங்க. ஆனால் பொதுவாக இப்போ பெரியார்னா யாருன்னு தெரியாதவங்க கூட நிறையா பேர் இருக்கிறாங்க.
பொதுவாக தெரிஞ்சவங்கள்ட்டலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா பெரியார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பெரியார்னா நிறைய பெரியவர்கள் எல்லாமே பெரியார் தான், பெரியவங்க எல்லாமே பெரியார் தான். ஆனால் இவர் ஏன் பெரியார் ஆனார் அப்படின்னு சொன்னால், இவருக்கு வந்து பெரியார் அப்படிங்கிறது இவருக்கு கொடுத்த ஒரு பட்ட பெயர், அவ்வளோதான். பெண்கள்லாம் சேர்ந்து 1938ஆம் வருஷம் வந்து இவருக்கு வந்து பெரியார் அப்படிங்கிற ஒரு பட்ட பெயர். ரொம்ப மிகச்சிறந்தவர், ரொம்ப ஒரு பெரிய மனிதர், ரொம்ப மதிக்க தகுந்தவர் அப்படிங்கிறதுக்காக தான் பெரியார் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வந்து 1938 இந்தியை எதிர்த்து ஒரு பெரிய போராட்டம் நடந்த காலகட்டத்தில் பெண்கள் எல்லாம் சேர்ந்து கொடுத்த பேர் தான் பெரியாருங்கிறது. பெண்கள் தான் வந்து அவருக்கு பெரியாருங்கிற பேரை கொடுக்குறாங்க. அப்போ அதனால அவருடைய பெயர் வந்து ஈவே ராமசாமி. பெரியாருடைய பேர் வந்து ஈவே ராமசாமி. ஈவே ராமசாமி அப்படிங்கிறவருக்கு வந்து பெரியார் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரை பெண்கள்லாம் கொடுக்கறதுனால அவர் வந்து பெரியார் என்று அழைக்கப்பட்டார். அதான் பெரியார். பெரியார்னு சொன்னால் அப்போ உண்மையான பெயர் வந்து அவருடைய ஈவே ராமசாமி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பெரியார்னா யார், பெரியார் கட்சினா என்ன அப்படின்னு நீங்கள் ஊரில் எல்லாம் போய் கேட்டிங்கன்னா, உங்கள் அப்பா அல்லது உங்கள் தாத்தா நீங்கள் யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, அது வந்து சாமி இல்லைன்னு சொன்னார், சாதி இல்லைன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, சாமி இல்லாத கட்சி, சாதி இல்லாத கட்சி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் வந்து சாமி வந்து இல்லைன்னு சொல்லணும், ஏன் வந்து சாதி இல்லைன்னு சொல்லணும், என்ன எதுக்காக சொல்லணும் சாமி இல்லை சாதி இல்லைன்னு? சாமிக்கும் வந்து சாதிக்கும் வந்து என்ன சம்பந்தம் இருக்குது? ஏன் ஜாதி இல்லைன்னு சொல்லணும், ஏன் சாமி இல்லைன்னு சொல்லணும் அப்படிங்கிறது வந்து அடுத்து ஒரு அடிப்படையான ஒரு எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு கேள்வி. இப்போ ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. என்ன அப்படின்னு சொன்னால், ஜாதி அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது எல்லாருக்குமே வாழ்க்கையில் அனுபவத்தில் ஜாதி, அதன் பெயரால் சொல்லப்படுகிற தீண்டாமை, இந்த கொடுமைகளை நேரடியாக சமுதாயத்தில் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சமுதாயத்தில் நம்ம நேரடியாக நம்ம சுற்றி என்ன நிகழ்ச்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கோம் அதை பார்த்துட்டு என்னடா இவ்வளவு பெரிய ஒரு கொடுமை சமுதாயத்தில் இருந்துகிட்டு இருக்கே, இதிலிருந்து நமக்கு வந்து ஒரு மீண்டு ஒரு உரிமை, மற்றவர்களைப் போல சமுதாயத்தில் நமக்கும் ஒரு சமமான ஒரு உரிமை, மானம் உள்ள ஒரு வாழ்க்கை வேணும் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி உங்களுக்கு எப்படி வந்தது, யார் கொடுத்தாங்கன்னா, இதுக்கு பெரியார் வந்து சொல்ல வேண்டியதில்லை, அம்பேத்கர் வந்து சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் இருக்கிற சமுதாயத்தினுடைய சூழலே உங்களுக்கு அது சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அந்த அடிப்படையில் தான் நீங்கள் வந்து ஏதோ ஒரு மாற்றத்துக்கு வேணும்னு சொல்லி இங்கே தோழர்கள்லாம் இங்கே வந்திருக்காங்க.
அப்போ இந்த காலத்திலே எப்படி இருக்குன்னு சொன்னால், பெரியார் இருந்த காலம்னா இப்போ 134 அவருக்கு வயசு. அப்போ அந்த வந்து 1879 செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி அவர் அந்த 134 வருஷத்துக்கு முன்னாடி பெரியார் பிறந்தார். அவர் 4-5 வயதுக்கு அப்புறம் அவருடைய காலத்தில் அப்புறம் பொது வாழ்க்கைக்கு வர்ற காலம் 1920கள்லாம் ரொம்ப காங்கிரஸ் கட்சியெல்லாம் உறுப்பினராகி தீவிரமாக அவர் வர்றப்பெல்லாம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ யாருமே வந்து ஜாதியை வந்து ஒன்றா எதுக்கணும், அதை எதிர்த்து போராடணும் அப்படின்லாம் வந்து அதை பற்றிலாம் யாருமே சிந்திக்கவே முடியாத ஒரு காலகட்டம். யாருமே நம்மெல்லாம் படிக்கலை, அடிமை வேலைகள், குலத்தொழில், ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒதுக்கப்பட்ட ஒரு சேரியில் ஒரு வாழ்க்கை, அடிமை வாழ்க்கை. முதலாளிகிட்ட போய் கை கட்டி இருக்கணும், மேல் ஜாதிக்காரன்ட்ட போய் கை கட்டிட்டு இருக்கணும், அவன் என்ன சொன்னாலும் அதை தான் கேட்கணும், படிக்கவே முடியாது, கையெழுத்து போட தெரியாது, கையெழுத்து நாட்டு கையெழுத்து, எவ்வளோ பெரிய மிக மிக மோசமான ஒரு கொடுமை. இப்போவே எப்படி இருக்குன்னா அவங்களுக்கு அப்போல்லாம் அப்படி இருக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ அப்படி ஒரு காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து நம்ம நாட்டில் ஒரு சமுதாயத்தில் மாற்றங்கிறதுக்காக பெரிய போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம புத்தர்லாம் கூட ஒரு பெரிய போராட்டம்லாம் நடத்தியிருக்கிறாரு. அவர் வந்து இந்த பார்ப்பனியம், சாதி கொடுமையெல்லாம் எடுத்து அவர் கூட போராட்டம் நடத்தியிருக்கிறாரு. ஆனால் அவர் நடத்தின போராட்டங்கள்லாம் மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய இயக்கமாக மாறி மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய எழுச்சியை தொடர்ச்சியாக கொண்டு போனார். பெரியாருக்கு முன்னாடி வந்து புத்தர் வந்து அந்த மாதிரி தான் வந்து பார்ப்பான், இந்த சாதி, வர்ணாசிரமம் இதெல்லாம் எதிர்த்து வந்து ஒரு பெரிய போராட்டம் நடத்தி மக்களை அணிதிரட்டினாலும் கூட, அதுக்கு பின்னாடி வந்த மன்னர்கள்லாம் கூட தொடர்ச்சியாக அந்த கொள்கையை ஈடுபட்டாலும் கூட, ஏன் புத்தருடைய இயக்கம் ஒழிஞ்சு போச்சுன்னு சொன்னால், புத்தர் வந்து யாரை எதிர்த்து பார்ப்பானே வர்ணாசிரமத்தை இதெல்லாம் எதிர்த்து யார் வந்து புத்தர் சொன்னாரோ அந்த பார்ப்பானே புத்தருடைய இயக்கத்தில் நான் உங்களுடைய கொள்கையில நாங்களும் ஏற்றுக்கிறோம்னு சொல்லி அந்த இயக்கத்துக்குள்ளே போய் புத்தர் இப்போ பேசுகிற கொள்கையே முறியடித்து அது இந்த நாட்டில் இல்லாமல் செஞ்சுட்டாங்க இந்த இயக்கம். இப்போ புத்தர் இயக்கங்கிறது வந்து இந்த நாட்டில் தான் வந்துச்சு. ஆனால் இந்த நாட்டில் புத்தர் இயக்கம் கிடையாது. சுற்றில எல்லா நாட்டிலையும் இருக்குது. இலங்கையில் இருக்குது, ஜப்பானில் இருக்குது, பர்மாவில் இருக்குது, எல்லா ஆசிய நாடுகளிலும் இருக்குது. ஆனால் இங்கே மட்டும் ஏன் எல்லாம் போச்சுன்னா, பார்ப்பான்லாம் அதை வந்து ஊடுருவி ஒரு கொள்கையை அழிக்கிறதுக்கு பார்ப்பான் வந்து அதுக்குள்ளே ஊடுருவி நானும் இதை ஏற்றுக்கிறேன்னு சொல்லி அப்புறம் அவங்க செத்ததுக்கு அப்புறம் அந்த கொள்கையை வந்து சாவடிச்சிடுறது. இதுதான் அவங்க ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு புத்தருடைய காலத்திற்கு பிறகு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய மக்கள் இயக்கமாக மாறினதுக்கு காரணம் வந்து பெரியார் தோன்றின இயக்கங்கிறது வந்து ஒரு முக்கிய பங்காக இருந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எல்லாருமே இன்றைக்கி ஒத்துக்கிற ஒரு விஷயமா இருக்குது. இங்கே வடநாட்டில் வந்து அம்பேத்கர் வந்து ஒரு பெரிய அளவில் அவர் ஒரு விழிப்புணர்ச்சி பண்ணியிருக்கார். அப்போ பெரியார் அவருடைய காலத்தில் அவர் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த பெரியார் படம் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பெரியார் சினிமா, பெரியார் படம் பார்த்துருக்கீங்கன்னா அதில் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி அதில் விஷயங்கள் நிறையா சொல்லியிருப்பாங்க.
அதில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா. அப்போ அவரில் வந்து பெரியார் படத்தை பார்க்குறப்ப அவர் வந்து பையனாக அவர் 4ஆம் கிளாஸ்லேயே தான் பெரியார் படிச்சிருக்கிறார். 4ஆம் கிளாஸ் படிக்கிறப்பயே ஒரு அடங்காத பிள்ளையாக தான் இருந்திருக்கிறார். வீட்டுக்குள்ளே கையில் கால்லெல்லாம் விலங்கு போட்டு தான் பெரியார் அவர் வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அவர் வந்து இந்த சுற்றுச்சூழலுக்கு வந்து பணிந்து போகக்கூடாத ஒரு தலைவர் அப்படிங்கிறது தான் சின்ன பிள்ளையிலேருந்து அவருடைய வாழ்க்கைங்கிறது இருந்திருக்கு. பொதுவாக வீட்டில் வந்து நம்ம வீட்டில் வந்து என்ன சூழலில் இருக்கிறோமோ அந்த சூழலை தான் நம்மள அப்படியே ஏற்றுப்போம். வீட்டில் வந்து ஒரு பக்தியாக இருந்தாங்கன்னா நம்மளும் பக்தியாக இருப்போம். வீட்டில் ஜாதியாக இருந்தாங்கன்னா நம்மளும் ஜாதியாக இருப்போம். வீட்டில் வந்து என்ன சாப்பிட்றாங்களோ அதான் நம்ம சாப்பிடுவோம். வீட்டோடைய பழக்க வழக்கங்கள் நம்ம அப்படியே ஏற்றுப்போம். நம்ம வீட்டில் உள்ளவங்க அப்பா அம்மா சுற்றுச்சூழல் சொந்தக்காரங்களாம் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி நம்மளும் இருப்போம் அப்படிங்கிறதெல்லாம் பொதுவான நிலைமை. ஆனால் பெரியார் வந்து ஒரு மாற்றாக இருந்திருக்கிறார். அவர் வந்து வீட்டில் சூழலுக்கு எப்படி இருந்துச்சோ அதுக்கு எதிர்ப்பாக தான் இருந்திருக்கிறார் சின்ன வயசுல இருந்து. அது பண்ண ஒரு கலகக்காராக தான் அவருடைய இதுங்கிறது இருந்திருக்கு. இப்போ ஆரம்பத்தில் பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு கூட போகல. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்திலேயே மற்ற இவர் புழங்கக்கூடாத ஜாதி அப்படின்னு சொல்லி சில ஜாதி புழங்கக்கூடாது, அவங்ககிட்ட போய் சாப்பிடக்கூடாது, அவங்ககிட்ட போய் தண்ணி குடிக்கக்கூடாது, அவங்க வீட்டுக்கு போய் யார்ட்டையும் இது பண்ணக்கூடாது, அவங்ககிட்ட ஒரு தொடர்பே வச்சுக்கக்கூடாது. இது புழங்கக்கூடாத சாதின்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. பழக்க வழக்கம் வச்சுக்காங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து திண்ணை பள்ளி ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கிறப்பயே அந்த புழங்கக்கூடாத சாதின்னு சொல்லப்படுற தண்ணி கேட்டு போவார் வாத்தியார்கிட்ட. தண்ணி கேட்டு போனாருன்னா மற்றவங்களாம் போய் வேறு இடத்துல கொடுப்பாங்க. இவர் தண்ணியை கேட்டுக்கிட்டு போய் தன்னை விட வந்து ஒரு கீழான சாதிக்காரங்க வீட்டில் போய் தண்ணி வாங்கி குடிக்கிறார். அப்போ மேல் சாதி இன்னொரு வேறு சாதிக்காரங்க வீட்டில் போய் தண்ணி குடிக்கிறப்ப இவர் குடித்த தண்ணியை வாங்கி டம்ளரில் மேலே வந்து அந்த தண்ணியை தெளித்து தீட்டு கழிச்சுட்டு ஒரு அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகுது. அதை பார்க்குறப்ப இவர் ஏன் அப்படி கேட்குறாங்கன்னு கேட்குறாங்க. தீட்டு கழிக்குதுன்னு சொல்கிறப்ப அடுத்தது வந்து கீழ் சாதிக்காரங்க வீட்டுக்கு போய் தண்ணி வாங்கி குடிக்கிறாரு. அது எல்லாருக்கும் தெரியுது. எப்படிடா நீ கீழ் சாதி வீட்டுக்காரன் போய் குடிக்கிற அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்போ ஒரு கலகமாக தான் அவருடைய வாழ்க்கை இருக்குது. சின்ன பிள்ளை இருக்கிறப்ப பள்ளி படிப்பு வரல, படிப்பை நிறுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா பாக்கி அவர் மண்டியில் போட்டுடுறாரு. அவங்க பெரிய மண்டி வச்சுருக்காங்க, மண்டி கடையில் போட்டுடுறாரு. அந்த மண்டிக்கு வர்ற வியாபாரம் பண்ணுறவங்களாம் அந்த காலத்தில் பெரிய பக்திமான். அவங்கெல்லாம் வந்து பெரியார் வீட்டிலே வந்து எப்போ பார்த்தாலும் வந்து வெறும் பூஜை சடங்கு, பாப்பானை கூப்பிட்டு வச்சு பூஜை நடத்துறது, சடங்கு நடத்துறது, எப்போ பார்த்தாலும் கதா காலட்சேபம் நடத்துறது, இதுதான் நடந்துகிட்டே இருந்துச்சு. இவர் பார்க்குறப்பட்டெலாம் வந்து இந்த சடங்கு, அந்த கதா காலட்சேபம் ஒவ்வொன்றத்தையும் வந்து அப்படியே நடந்துட்டு இருக்குது. நம்ம வீட்டில் நடக்குதே, நம்ம ஐயா தானே நடத்துகிறாரு, அப்பா தானே நடத்துகிறாரு, ஆனால் நம்மளும் சேர்ந்துக்கிட்டு கும்பிடுவோம், நம்மளும் சேர்ந்துக்கிட்டு இந்த பூஜைக்கு போவோம்னு பெரியார் நினைக்கல. இதில் என்னடா சொல்கிறான் அந்த சடங்குல, இது என்ன செய்கிறான் அப்படின்னு இதை பார்த்து எதிர்கேள்வி தான் அவர் போட்டுட்டு இருக்க ஆரம்பிச்சார். ஆனால் அவங்க வீட்டு சூழலுங்கிறது ஒரு பக்தியான சூழல் தான். ஆனால் அவர் வந்து அந்த பக்தி சூழலை அவர் ஏற்றுக்க தயாராக இல்லை, எதிர்கேள்வி தான் போட ஆரம்பிக்கிறார். ஒவ்வொருத்தையும் கேள்வி அவங்க அவர்கிட்ட வந்த விஷயங்கள் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு புராணம், அவங்க எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் இந்த புராணங்கள் நடந்துகிட்ருக்கும், பாகவதம் நடந்துகிட்ருக்கும், காலட்சேபம் நடந்துகிட்ருக்கும், இதெல்லாம் நாங்கள் கேட்டுகிட்டே இருப்போம். ஆனால் கேட்டுட்டு இருக்கிறது அதை வச்சுக்கிட்டே அவங்கள கேள்வி கேட்டு மடக்குவார் ஒவ்வொன்றுத்துக்கும். அப்படி ஒரு எதிர்கேள்வி தான்.
அப்பா செஞ்சுறாங்களே, அம்மா.